சாத்தானின் சதிகளை தகர்த்திடுவோம், இனி இயேசுவுக்காய் வாழ்ந்திடுவோம். இந்த பார் முழுதும் இயேசு நாமத்தையே எல்லா ஊரிலும் எடுத்துரைப்போம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் ஆண்டவருக்காக பணி செய்வதற்கு நாம் ஒவ்வொரு காலடி எடுத்து வைக்கும் பொழுதெல்லாம் சத்ருவானவன் அதை தடை செய்வதற்கு அவனும் அநேக திட்டங்களை போடுவான். அவனுடைய நோக்கம் ஒன்று தான், தந்திரங்கள் பல விதங்களாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். உலக பிரகாரமான எதிராளிகளை நாம் எப்படி அறிந்து கொண்டு மேற்கொள்கிறோமோ இல்லை விலகிடுகிறோமோ, அதுபோல நம்முடைய ஸ்பிரிச்சுவல் எனிமி சாத்தானை எதிர்கொள்வதற்கும் அவனை குறித்து அறிந்து கொள்வதற்கும் ஆண்டவரிடத்திலே ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், வல்லமையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா அவனுடைய ஒரே நோக்கம் என்னென்னா, நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவை சிதைத்து போடுவதுதான் அவனுடைய நோக்கம். முதல் அவன் செய்கிற தந்திரமான காரியம் என்னென்னா, ஆண்டவரோடு கூட நாம் இருப்பதற்கு நாம் பயன்படுத்துகின்ற வழிமுறைகளை நம்மிடத்துலேருந்து எடுத்து போடுவான். அதாவது எதிரியை மேற்கொள்ளணும்னா, ஸ்பிரிச்சுவலாக எதிரியை மேற்கொள்ளணும்னா சில ஆன்மீக காரியங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். எப்படி மாம்ச பிரகாரமாக இல்லை சரீர பிரகாரமான ஒரு எதிரியை நம்ம மேற்கொள்ளணும்னா சில ஆயுதங்களை வைத்திருக்கணும், சில காரியங்களை நம்ம கையாளணும். அது இல்லாமல் அவன்கிட்ட போய் எதிர்த்து நிற்க முடியாது. அதே மாதிரி ஆவிக்குரிய எதிரியாக சத்துருவனை மேற்கொள்ளணும்னா ஆவிக்குரிய வெப்பன்ஸு, ஆயுதம் நம்ம வைத்திருக்கணும், பயன்படுத்தணும். அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா வேத வாசிப்பும் ஜபமும். இதுதான் முக்கியமான ஆயுதம், சாத்தானை எதிர்கொள்கிற ஆயுதம். வேறு உலக பிரகாரமான கூர்மையான ஆயுதம் வேறு எதுவுமே கிடையாது. வேதத்தை விட கூர்மையான ஆயுதம் உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. அதே போல் ஜபத்தை போல் லக்கை நோக்கி சரியாக தாக்குகிற காரியம் வேறு எதுவுமே இல்லை ஸ்பிரிச்சுவலில். இது ரெண்டையும் நம்மகிட்ட இருந்து முதல்ல எடுத்து போட்டு நம்மளை என்ன பண்ணிடுவான்னா ஆயுதமே இல்லாத மாதிரி ஆக்கிடுவான். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இங்கே நம்ம லூக்கா 23ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். தொடர்ந்து அதைத்தான் 22ஆம் அதிகாரத்தில் இயேசு என்ன சொல்கிறாரு?
பேதுருவை பார்த்து சொல்கிறாரு, சீமோனே, 31வது வசனத்தில், சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுலகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதுக்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானும் உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து என்றார். ரெண்டு வசனத்தில் மிக அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாத்தையும் தியானிக்க முடியாது, தொடர்ந்து தியானிப்போம். சாத்தான் உன்னை சோதிப்பதற்கு என்கிட்ட அனுமதி கேட்டிருக்கிறான். ஆனாலும் உன் விசுவாசம் குறைஞ்சு போய் விடாதபடி நான் ஜெபிக்கிறேன், நீயும் ஜெபிக்கணும், அப்போ தான் அது நடக்கும். நீ ஜெயித்ததுக்கு பின்னால், ஜெபித்து ஜெயித்ததுக்கு பின்னால் இதே வழிமுறைகளை உன்னுடைய நண்பர்களுக்கும் கற்றுக்கொடு அப்படிங்கிறாரு. ஆனால் பேதுரு என்ன பண்ணிட்டாருன்னா, ஜெபிப்பதற்கு பதிலாக தூங்கி போனார். சத்துருவானவன் அந்த ஜெப ஆயுதத்தை பேதுருவிடத்திலிருந்து எடுத்து விட்டு ஆயுதம் இல்லாதவன் ஆக்கிவிட்டான். விளைவு, சத்துரு யார் மூலம் வர்றாப்பிள்ளைன்னு பார்த்தீங்கன்னா வேலைக்காரி மூலமாக வர்றான். அந்த வேலைக்காரியை கூட அவனால் மேற்கொள்ள முடியாதபடி தோற்றுப்போனான். ஆண்டவரை மறுதளித்தான். எந்த பேதுரு சொல்கிறாரு, சிலுவையில் நீங்கள் வந்தாலும் நான் உங்களை விடமாட்டேன், உண்மையே தான் பின்பற்றி வருவேன்னு சொல்லி எந்த பேதுரு சொன்னாரோ அதே பேதுரு சிலுவையில் வரும்பொழுது, சிலுவையில் ஆண்டவர் வரும்பொழுது விட்டுட்டு ஓடிட்டார், மறுதளிச்சிட்டாரு. ஆனால் சிரேனே ஊரனாகிய சீமோன்னு ஒருத்தர் வர்றாரு. அந்த சிலுவையை தூக்கிட்டு போகும்போது லூக்கா 23ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது அந்த 25வது வசனத்தில் சீமோன் என்கிற ஒரு மனிதனை, 26வது வசனத்தில் சிரேனே ஊரனாகிய சீமோன் என்கிற ஒருவனை பிடித்து சிலுவையை அவர் பின்னே சுமந்து கொண்டு வரும்படி சிலுவையை அவன் மேல் வைத்தார்கள். உண்மையிலே சொன்னது பெத்சாயிதா ஊரனாகிய சீமோன் பேதுரு தான் சொன்னான், நான் சிலுவையை சுமப்பேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் அவன் விட்டுட்டு போயிட்டான். ஆண்டவருக்கு யாரை வேணாலும் பயன்படுத்த முடியும். அதே பேர் உள்ள ஒரு மனிதனை ஆப்பிரிக்காவிலேருந்து வர வைக்கிறாரு. அவன் யூதன் தான், ஆப்பிரிக்காவில் வாழ்ந்தது போல வாழ்ந்ததுனால அந்த ஸ்டைலில் இருந்தவுடனே யூதன் சிலுவை சுமக்க மாட்டான் என்பதனால போர் வீரர்கள் என்ன பண்ணுறாங்க, அவன் ஆப்பிரிக்காக்காரன் மாதிரி இருந்தவொடனே அவனை கூப்பிட்டு நீ சிலுவை சுமந்துவான்னு சொல்கிறாரு. கூட இருந்த சீமோன் பேதுரு பெத்சாயிதா ஊருக்காரன் மறுதளிச்சிட்டான் சிலுவை சுமக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் அதே பேருள்ள சீமோன், சிரேனே ஊரனாகிய சீமோனை வைத்து அந்த பணியை ஆண்டவர்கள் செய்ய முடியும். நானும் நீங்களும் எப்பொழுதெல்லாம் சத்துருவானவன் கொண்டு வருகிற தந்திர ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிந்து ஜெப ஆயுதத்தை, அதாவது ஆவிக்குரிய ஆயுதத்தை விட்டு விலகி விடுகிறேனோ அப்பொழுதெல்லாம் தோற்று போவேன். ஆண்டவர் என்ன பண்ணுவார்? எச்சரிப்பார். நான் கேட்கலைன்னா அவரை வேறு யாராவது பயன்படுத்திடுவார். இன்றைக்கு ஆண்டவரே, பெத்சாயிதா சீமோன் ஒரு பெரிய வாய்ப்பை இழந்து போனான். சிரேனே ஊரான சீமோனுக்கு அவனை அறியாமலே அந்த வாய்ப்பு கிடைத்தது. உம்முடைய சிலுவை சுமக்கிற பாக்கியத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அதுவே நித்தியத்துக்கான வழிகாட்டி என்பதை உணர்ந்து உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சத்துருவை எதிர்கொள்கிற முக்கியமான ஆயுதமாகிய ஜெபத்தையும் வேதவாசிப்பையும் தவிர்த்து விடாதபடி அதில் வேரூன்றி எதிரியான சத்துருவை விரட்டி அடிப்பதற்கு ஆவிக்குரிய பலனைத்தாரும் சொல்லி கேட்டு ஆண்டவரிடத்தில் அமர்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.